ஓம் சரவண பவ. வேல்வேல் வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒரு உண்மையை உடைத்து கூறவே நான் வந்துள்ளேன். என்னுடைய வார்த்தையை சிறிது செவிமடித்து கேட்பாயா? இப்போது நீ நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை, கேட்பது எதுவும் கிடைக்கவில்லை என்றுதானே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். இதற்கெல்லாம் நான் தான் காரணம் என்றும், என் அப்பனே, நான் உங்களிடம்தானே நம்பி கேட்கின்றேன், ஆனால் நீங்கள் இப்படி நான் நினைப்பதை நடக்காமல் தடுக்கிறீர்களே, நியாயமா என்று புலம்ப ஆரம்பித்து விடாதே என் தங்கமே. நீ கேட்பதை எல்லாம் கொடுப்பதற்கு எனக்கு ஒரு நொடி போதும் தான். ஆனால் உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் கொடுப்பேன், அதை மட்டும்தான் நான் நடத்துவேன். அதற்காக நீ என் மீது கோபப்பட்டாலும் பரவாயில்லை. உனக்கு எது நன்மை தருமோ அதை மட்டும்தான் நான் உனக்கு தருவேன். உன்னை படைத்த நான் உனக்கு கெடுதல் நடக்க விடுவேனா? இன்னும் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. நினைத்தது நடக்கவில்லையே, கேட்டது கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. உன் மனதை முதலில் சமாதானமாக வை. நான் இப்போது உன் கரங்களை பற்றி இருக்கின்றேன். உன் தலையெழுத்தை நான் மாற்றிக் காட்டுகிறேன். இப்பொழுது கூறுகிறேன் கேள். இனி வானளவு பிரச்சனைகள் வந்தாலும் வருந்தாதே தங்கமே. ஏனெனில் இனி என்னை தாண்டி எதுவும் உன்னை நெருங்காது. நீ என்னுடைய சொத்து. இனி நம்பினாலும் நீ நம்பாவிட்டாலும் நானே உன் இரட்சகன். நீ நன்றாகவே இனி இருக்க போகின்றாய். உன் தன்மானம் இனி தோற்காது. இனி உன்னை அவமதித்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய். இனி உன் பாரத்தை என் மீது இறக்கிவிடு. தர்மம் அதர்மம் இரண்டுக்கும் பொறுப்பாளி நீ அல்ல என்பதை உணர்ந்து பொறுப்பாளியான என்னிடம் ஒப்படைத்து உன் கஷ்ட சுமைகளை என்னிடம் விட்டுவிட்டு இனி நீ உன் கடமையை செய். உன் சூழ்நிலைகளை புரிந்து செயல்பட்டால் அதில் உள்ள சூட்சமங்களை எளிதில் நீ கண்டறியலாம். எது உனக்கு நன்மை செய்யாதோ அதை உன்னிடமிருந்து நான் அபகரிப்பேன். ஆகையால் நீ இதுவரை இழந்து உனக்கு நன்மை செய்யாதது என்பதை முதலில் புரிந்து கொள். இழந்தது அனைத்தும் இழந்ததாகவே இருக்கட்டும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். உன் கஷ்டத்திற்கு விரைவில் ஒரு முடிவு வரப்போகிறது. கூடவே நீ சந்தோஷம் அடையும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தியும் வரப்போகிறது.
இனி நீயே எதிர்பாராத ஒரு நல்ல மாற்றம் உண்டாகப் போகிறது. உன் ஆரோக்கியம், குடும்பம் எல்லாமே இனி என் பொறுப்பு. நீ நிம்மதியாக இரு என் தங்கமே. உனக்கான நன்மையை நான் நிறைவாய் கொடுக்கப் போகிறேன். நீ இனி நல்லதையே நினை, நல்லதே நடக்கும் உன் வாழ்வில். யாமிருக்க பயமேன்? வெற்றிவேல் முருகா.